NEW TAMIL THENTRAL பார்வையாளர்களுக்கு வணக்கம். என்றும் உங்கள் ராசிபுரம் திவ்யா. இன்று நாம் காண இருக்கும் காணொளி சிற்றிலக்கியங்கள் வரிசையில் திருக்குற்றால குறவஞ்சி. இந்த குறவஞ்சி இலக்கியம் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. இந்த இலக்கியத்தை குறம் என்றும் குறவஞ்சி என்றும் நாம் அழைப்பது உண்டு. குறவஞ்சி என்றால் குறப்பெண் என்று பொருள். மலையில் வாழ்பவர்கள்தான் குறவர்கள். அவரை நாம் மலைவாணர் என்றும் அழைப்பதுண்டு. அக்குடியிலே பிறந்ததனால்தான் குறத்தி என்றும் குறவஞ்சி என்றும் அழைக்கப்படுகின்றோம். குறத்தி ஒருத்தி நகரத்திற்கு குறிப்பார்க்க வருகிறாள். நகரத்திலே வாழக்கூடிய தலைவிக்கு குறிப்பார்த்து சொல்வது போல இந்நூல் அமைக்கப்பட்டுள்ளது. இக்குறவஞ்சி இலக்கியம் முத்தமிழை சார்ந்தது. அதாவது இயல், இசை, நாடகம் என்று முத்தமிழை ஒருங்கே பெற்று சிறப்பு பெற்று விளங்கக்கூடிய ஒரு சிறப்பான நூல் இது. தெற்கே குற்றாலத்திலே கோயில் கொண்டிருக்கக்கூடிய திரிகூடநாதரை பற்றி புகழ்ந்து பாடக்கூடியது. அவர் உடனேயே எழுந்தருளி இருக்கக்கூடிய தேவி குழல்வாய் மொழியம்மை பற்றியும் சிறப்பித்து சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான நூல். தலைவன் வீதியிலே உலா வருகின்றான். அவனை காண வேண்டும் என்பதற்காக தேவர்களுடைய கூட்டமும் மக்களுடைய கூட்டமும் அலைமோதுகின்றது. வீதியே ஆரவாரத்தோடு விழாக்கோலம் பூண்டு நிற்கிறது. அப்படி உலா வரக்கூடிய தலைவனை காண்பதற்காக மங்கையர் பலர் திரண்டு நிற்கின்றனர். அவர்களுள் தலைவியும் ஒருத்தி. தலைவனை பார்த்த மாத்திரத்திலே காதல் கொண்ட தலைவியுடன் அவள் மனதிலே இருக்கக்கூடிய காதல் நோயை தீர்ப்பதற்காக அவளுடைய தோழி வீதியிலே பந்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது தெருவிலே குறி சொல்லி கொண்டு வருகிறாள் குறத்தி. அந்த குறத்தியினுடைய பெருமையெல்லாம் அறிந்த தோழி குறத்தியை அழைத்து கொண்டு தலைவியிடம் செல்கின்றாள். முதலிலே குறத்தி குறி சொல்லும் பொழுது தன்னுடைய நாட்டின் பெருமையெல்லாம் எடுத்து சொல்லிவிட்டு தலைவியிடத்து நீ உறுதியாக தலைவனை மணம் புரிவாய் என்ற நற்செய்தியும் சொல்கிறாள். இதனால் மகிழ்ந்த தலைவி அவளுக்கு வேண்டுமளவு பரிசு கொடுக்கிறாள். இந்த தருணம் பார்த்து குறத்தியை தேடிக்கொண்டு குறத்தியினுடைய கணவன் சிங்கன் தன் தோழமைகளோடு வருகின்றான். ஒரு கட்டமாக சிங்கன் குறத்தியை கண்டுபிடிக்கின்றான். எதிரில் நிற்கக்கூடிய தன்னுடைய மனைவியாகிய குறத்தியை பார்க்கும் பொழுது அவள் முழுவதும் உருமாற்றம் அடைந்திருக்கிறாள். காரணம் என்னவென்றால் புதிய ஆடைகளோடும் புதிய அணிகலன்களோடும் நிற்கின்றாள்.
அவளை கண்டு வியந்து பார்த்த சிங்கன் காரணம் கேட்கின்றான். அதற்கு குறவஞ்சி தான் பரிசு பொருளாக பெற்றதுதான் இவை அனைத்தும் என்று விளக்கம் சொன்னாலும் அதன் மூலம் ஊடல் கொண்ட சிங்கன் அவளை விட்டு பிரிய எண்ணுகின்றான். இறுதியில் இருவரும் இணைகின்றனர். இதுவே இரண்டாம் பகுதி. இந்த குற்றால குறவஞ்சியின் பாட்டுடை தலைவனாக திருக்குற்றாலநாதர் அமைகின்றார். குற்றாலநாதரோடு சிறப்பை எடுத்துச் சொல்வதோடு வசந்தவல்லியினுடைய பெயர் அழகையும் குறத்தியினுடைய அந்த குறி சொல்லக்கூடிய பாங்கையும் சிங்கனும் சிங்கியும் பேசிக்கூடிய அந்த உரையாடலும் இந்த நூலுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கிறது. இந்த நூலினுடைய காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகிறது. திருக்குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் திரிகூடராசப்ப கவிராயர். இவர் திருநெல்வேலி மாவட்டத்திலே தென்காசி அடுத்து இருக்கின்ற மேலகரம் என்னும் நகரிலே பிறந்தவர். இவருக்கு இளம் வயதிலேயே செய்யுள் இயற்றக்கூடிய திறமை இருந்தது. அது மட்டுமின்றி மடக்கு, திரிபு, சிலேடை முதலான சொல்லணிகளையும் உவமை முதலான பொருளணிகளையும் கொண்டு சிறப்பிக்க பாடுவதில் வல்லவர். செய்யுள்: வானரங்கள் கனிகொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் விழி எறிந்து வானவரை அழைப்பார், ககனச்சித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பார், தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும், கூனல் இளம் பிறை முடித்த வேணியலங்காரர் குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே. ஆண் குரங்குகள் தன்னுடைய துணையான பெண் குரங்கிற்கு வேண்டும் அளவு கனிகளை எல்லாம் பறித்து கொண்டு அந்த ஆண் குரங்கு பெண் குரங்கோடு கொஞ்சி விளையாடி மகிழ்கிறது. அப்பொழுது அந்த கனிகளை எல்லாம் உண்ட அந்த குரங்கு கனிகளை அப்படியே சிந்துகிறது. அப்படியே கீழே சிந்துகின்ற அந்த கனிகளுக்காக வானுலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அதாவது தேவர்கள் ஏங்கி நிற்கிறார்களாம். அப்படிப்பட்ட அந்த கனி எங்களுக்கு தரலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேடர்கள் தங்களோட கண்களால் அப்படியே கூர்ந்து நோக்கி தேவர்களை அழைக்கிறாங்க. வானத்தின் வழியாக செல்கின்ற சித்தர்கள் எல்லாம் கீழே இறங்கி வந்து காயச்சித்தி மருந்துகளாகிய வன மூலிகைகள் எல்லாம் வளர்க்கிறார்கள். தேனருவியினுடைய அலைகள் அப்படியே மேலே எழுந்து சென்று வானத்திலிருந்து அப்படியே மழையாக கொட்டுகிறது. அதனால கதிரவன் தான் பூட்டிய தேரிலே குதிரையினுடைய கால்களும் தேர் சக்கரங்களும் வழுக்கி விழுகிறதாம். வானிலிருந்து குற்றால அருவி எப்படி பூமியில் விழுகிறதோ அதனால் சூரியன் தன்னோட பணியை செய்வதற்கு எப்படி இடையூறாக அருவி நீர் இருக்கிறதோ அதை காட்சிப்படுத்துகிறார். சூரியனுடைய வாகனம் குதிரைகள் பூட்டிய தேர், அத்தேரினுடைய சக்கரம் குற்றால அருவியில் செல்லும் பொழுது அப்படியே வழுக்குகிறது என்று அழகாக திரிகூடராசப்ப கவிராயர் காட்சிப்படுத்தியுள்ளார். வளைந்த இளம் பிறையை சூடியிருக்கக்கூடியவர், நீண்ட ஜடாமுடியை கொண்டிருக்கக்கூடியவர், அழகு மிகுந்தவர் திருக்குற்றாலநாதர் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம்தான் திருக்குற்றால மலையாகிய திரிகூட மலைதான் நாங்கள் வாழக்கூடிய மலை அப்படின்னு சொல்லி குற்றால மலை வளத்தை பற்றி குறத்தி அழகாக எடுத்து சொல்கின்றார். வானரம் என்று சொன்னால் அது ஆண் குரங்கை குறிப்பிடும். மந்தி என்று சொன்னால் அது பெண் குரங்கு. பரி என்றால் குதிரை, கால் என்றால் சக்கரம், கூணல் என்றால் வளைந்தது. திரிகூடமலை என்று சொன்னால் குற்றால மலை, வேணிமலை என்று சொன்னால் சிவபெருமானின் நீண்ட ஜடாமுடி. குறவஞ்சி நூலை பாராட்டி குறவஞ்சி மேடு என்ற நிலத்தை பரிசாக வழங்கியவர் முத்து விஜயரங்க நாயக்கர். ஆண் குரங்கு பெண் குரங்கிற்கு கனிகளை உண்ண கொடுத்தது. மந்தி சிந்துகின்ற அந்த கனிகளுக்காக காத்து நின்றவர்கள் யார் என்று சொன்னால் தேவர்கள். காய சித்தியை விளைவிப்பவர்கள் யார் என்று சொன்னால் சித்தர்கள். கூணல் இளம்பிறை முடித்த வேணி அலங்காரர் யார் என்று சொன்னால் அது சிவபெருமான். திரிகூடமலை என்பது குற்றால மலை. பிரபந்தம் அப்படின்ற அந்த வடமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது அப்படின்னா அது சிற்றிலக்கியம். கடல் போல ஆர்ப்பரித்து வந்த நீர் எது என்று சொன்னால் அது குற்றால அருவி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
NEW TAMIL THENTRAL சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.